வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் பானு. உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி BR Gavai அவர்கள் ஒரு பொது மேடையில் பேசும்போது ரொம்ப ஓப்பனாகவே ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொலாஜியம் இருக்கு பார்த்தீங்களா, இதை நீங்கள் ஒரு பஃபே டேபிள் மாதிரி யூஸ் பண்ணக்கூடாது. அதாவது இந்த எக்ஸிக்யூட்டிவ்ஸ் இருக்காங்க இல்லையா, அரசு, இந்த அரசு கொலாஜியத்தை வந்து ஒரு பஃபே டேபிள் மாதிரி யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு அவர் ஒரு ஓப்பன் வார்னிங்கை கொடுக்குறாரு. ஆனால் அந்த வார்னிங்கை வார்னிங்காக எடுத்துக்காம வெறும் வாய் வார்த்தையாக எடுத்துக்கிட்டு இந்த மோடி அரசு அவர் என்ன, நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது, என் இஷ்டமாக தான் நான் செய்வேன் அப்படின்ற மாதிரி அவங்க இஷ்டத்துக்கு ஒரு வேலையை செஞ்சுருக்காங்க. BR Gavai அவர்கள் இதுக்கு எப்படியான நடவடிக்கை எடுப்பார் அப்படின்னு இப்போ எல்லாரும் உற்று நோந்து கவனிக்கிறாங்க. அவர் யாருக்கு அந்த எச்சரிக்கை கொடுக்குறாரு, எதை இந்த அரசு, மோடி அரசு மதிக்காம செஞ்சது அப்படின்றத கொஞ்சம் விரிவாகவே பார்ப்போம். இதுக்கு முன்னாடி உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியாக இருந்த சந்திரசூட் அவர்கள் அவருடைய பீரியட்ல ஒரு 4 பேரை வந்து நீதிபதிகளா பரிந்துரை பண்றாரு. அதாவது எந்த நீதிமன்றத்துக்கு அவங்க பரிந்துரை பண்றாங்கன்னா, பம்பாய் நீதிமன்றத்துக்கு நீதிபதிகளா அவங்க போகணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பம்பாய் உயர் நீதிமன்றத்துக்கு யார் யார் அவங்க பரிந்துரை பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராஜேஷ் சுதாகர் தாத்தார், அப்புறம் தேஷ்முக் அப்படின்றவர், கௌதம் அஸ்வின் அன்கத், இதுக்கப்புறம் நெல்லிக்கர் அப்படின்னு 4 பேரை வந்து இவர் வந்து பரிந்துரை பண்றாரு. இவர் பரிந்துரை பண்ணி கிட்டத்தட்ட 10 மாசத்துக்கு அப்புறம் இந்த ஒரே ஒருத்தர், அதாவது இந்த தாத்தார் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அவர் மட்டும் இந்த லிஸ்ட்ல எடுக்கப்படல. மீதி 3 பேரை இவங்க வந்து எடுத்துக்கிறாங்க. இதுல இன்னும் அதிர்ச்சிகரமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தாத்தார் சொன்ன பாத்தீங்களா, இவர் வந்து தான் ரொம்ப மோஸ்ட் சீனியரா இருக்கார். அதாவது ஒரு கொலீஜியம் வந்து எப்படி நீதிபதிகளை வந்து பரிந்துரை பண்ணோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட சீனியாரிட்டி பேஸ்ல அவங்களுடைய கெரியரை பார்ப்பாங்க. என்னென்ன டாப் மோஸ்ட் கெரியரா இருக்காங்களா அப்படின்றதையும் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய இத்தனை கால கெரியர்ல ஏதாவது கருப்பு புள்ளி இருக்கா, இல்லை நடைமுறை சிக்கல் ஏதாவது இருக்கா, இந்த மாதிரி எல்லா இதையும் பார்ப்பாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு தலைமை நீதிபதியும் இன்னும் முக்கிய நீதிபதிகள் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து, அதாவது இந்த கொலீஜியம் தான் வந்து முடிவு பண்ணோம் யாரை வந்து எந்த நீதிமன்றத்துக்கு நீதிபதியாக நியமிக்கணும் அப்படின்ற பேரை வந்து இவங்க பரிந்துரை பண்ணுவாங்க. ஸோ அப்படிதான் இந்த 4 பேரோட பேரை வந்து பரிந்துரை பண்ணுறாங்க. அதில் வந்து இவர் இந்த டாக்டர் இருக்கார் இல்லையா, அவரோட பேர் தான் முதன்மையாக இருக்குது. ஏன்னா அவர் தான் சீனியர் மோஸ்ட். ஸோ இப்போ ரூல்ஸ் படி இந்த சீனியர் மோஸ்ட்டை தானே நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். அப்படி இருக்கும்போது ஒரு 10 மாதத்துக்கு அப்புறம் இந்த உச்ச நீதிமன்றம், அதாவது இந்த கொலீஜியம் கொடுத்த இந்த லிஸ்ட்ல இருந்து இவரை மட்டும் ஏன் இவங்க வந்து புறக்கணிக்கிறாங்க, மித்த 3 பேருக்கு மட்டும் எதன் அடிப்படையிலையும் கொடுக்குறீங்க? நீங்க கொடுக்க வேண்டியது சீனியாரிட்டி அடிப்படையில். ஆனா ரூல்ஸையே பிரேக் பண்ணி மோடி கவர்மெண்ட் என்ன பண்றாங்கன்னா, தனக்கு ஃபேவரான ஆளுகளை வந்து உள்ள இறக்குற மாதிரி இந்த 3 பேரை ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டு இவரை மட்டும் கழட்டி விட்டுறாங்க.
ஏன் அவர் அப்படியும் சரி நீங்க வந்து நிராகரிக்கிறீங்க இருக்கட்டும், அப்படி நிராகரிக்கும் போது நம்ம ஏன் நிராகரிக்கப்பட்டோம், எதனால் நிராகரிக்கப்பட்டோம், நம்மளுக்கான எல்லா தகுதியும் இருக்குன்னு இந்த ஆய்வுக்குழு சொல்லியிருக்கு. அப்படி இருந்தும் இத்தனை மாத காத்திருப்புக்கு பிறகு நம்மளை ஏன் வந்து இவங்க வந்து நிராகரிக்கிறாங்க அப்படின்ற கேள்வியும் இருக்கு. பொறுத்திருந்து பார்த்து அவரு என்ன பண்றாருன்னா, இனி இது வந்து பொறுத்திருந்து பிரயோஜனம் இல்லை, இனி இங்கே எந்த இதுவும் கிடைக்காது அப்படின்னா அவரே அதை வந்து பின்வாங்கிறார். தானாவே முன் வந்து அதுல இருந்து விலகிறார். நான் இந்த ஜட்ஜு பதவிக்கே வரல, உங்க ஜட்ஜு பதவியும் எனக்கு வேண்டாம், ஆளை விட்டா போதும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து பொறுத்திருந்து பார்த்து சலிச்சு போய் பின்வாங்கிறார். நீதிபதிகளை நியமனம் பண்ணும்போது அது வந்து ரொம்ப வெளிப்படைத்தன்மையா இருக்கணும் அப்படின்ற கோரிக்கை வைக்கப்படுது. அதுக்கு BR Gavai அவர்கள் முன்னாடியே என்ன சொன்னார்னா, இனி நாங்கள் வந்து ரொம்ப வெளிப்படைத்தன்மையோடு தான் இதெல்லாம் நாங்கள் செய்வோம். ஸோ ஒருபோதும் எந்த சமரசமும் இருக்காது, தகுதியின் அடிப்படையிலும் நாங்கள் வந்து இதை எடுப்போம். அதே மாதிரி சமூகத்தில் எல்லா பிரிவினர்களும் இதில் வந்து பங்கெடுத்துப்பாங்க. அவங்களுக்கு எல்லா, அதாவது இந்தந்த சமுதாயத்துலேருந்து இத்தனை பேர் வரணும் அப்படின்ற இது இருக்குது பார்த்தீங்களா, பிரதிநிதித்துவம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பங்களிப்போடு தான் நாங்கள் வந்து எல்லா பிரிவுல இருந்தும் ஆளை எடுப்போம். ஸோ இதில் வந்து ஒளிவு மறைவுலாம் எதுவுமே இல்லை, நாங்கள் எல்லா சமூகத்துல இருந்தும் எல்லாரையும் அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வந்து பரிந்துரை பண்ணுவோம், வெளிப்படையாக தான் இருப்போம்னு சொன்னாங்க. ஏன் இப்படி வெளிப்படைத்தன்மையோடு இருக்கணும் அப்படின்ற கேள்வி வந்து முன்வைக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப காலமாகவே இந்த நீதித்துறையில், அதுவும் குறிப்பாக நீதிபதிகள் நியமனம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த நியமனத்தில் ஒரு குறிப்பிட்ட வகுப்பை சார்ந்தவர்கள், அதுவும் இந்து பிராமண இந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் இந்த அதிகமான பங்களிப்பு இருக்குது. மொத்த லிஸ்ட்டை எடுத்து பார்த்தாலே கிட்டத்தட்ட இவங்க வந்து அதிகமாகவும் மற்ற சமுதாயத்தை சேர்ந்தவங்க, அதாவது இந்த இந்தியாவுடைய ஜனத்தொகையிலே அதிகமாக ஒரு 62% மேலே மற்ற சமூகத்தினர் இருக்காங்க. SC, ST, MBC, OBC இப்படி இருக்காங்கன்னா அவங்கலேருந்து வரவங்களுடைய பங்களிப்பை கம்பேர் பண்ணால் பிராமின் சமூகம் ஃபார்வர்ட் கேஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா, இவங்க வெறும் மொத்த பாப்புலேஷன்லேயே 4-5% தான் இருக்காங்க. ஆனால் அவங்களோட பங்களிப்பு நீதிபதியாக இந்த நீதித்துறையில் அதிகமாக இருக்குது. இது எப்படி சாத்தியம்? ஏற்கனவே பிரதிநிதித்துவம்னு ஒன்று இருக்கு இல்லையா, இவங்களுக்கு இந்த பிரதிநிதித்துவத்தில் நீங்கள் பிரித்து கொடுக்கணும்னு இருக்கும்போது அதையும் மீறப்பட்டு ஏன் இப்படி நடக்குது அப்படின்ற கேள்வி முன்வைக்கும் போது தான் இனி அப்படி நடக்காது, எல்லாமே நாங்கள் வந்து டிரான்ஸ்பரன்சியாக தான் இருக்கோம், எல்லாமே வெளிப்படைத்தன்மையோடு தான் இருக்கோம்னு அவர் வந்து உறுதி கொடுத்தார். ஆனால் அவர் கொடுத்த இந்த உறுதியையும் ரெண்டாவது அந்த எச்சரிக்கை, அதாவது நீங்கள் வந்து பஃபே மாதிரி யூஸ் பண்ணக்கூடாது, executive cannot treat the collegium decision like a buffet table அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா, அந்த ஓப்பன் வார்னிங்கையும் இவங்க வந்து ஒன்றுமே சட்டை பண்ணல. என்ன நீ என்ன வேணாலும் சொல்லிட்டு போப்பா, நாங்கள் செய்யறதை செய்வோம், நீ பேரை பரிந்துரை பண்ணிட்டா உள்ளே கொண்டு வந்துட முடியுமா, கடைசியில் நாங்கள் தான் சொல்லுவோம், இவங்களை தான் நியமனம் பண்ணணும்னு நாங்கள் சொல்லுவோம், அதனால் எங்கள் கையில் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்களோட நடவடிக்கை இருக்குது. அதாவது ஒன்று எல்லாரையும் எடுங்க, இல்லை யாருமே எடுக்காதீங்க. அது ஏன் குறிப்பிட்ட சமூகத்தில் இருக்கவங்களை மட்டும் நீங்கள் எடுக்கிறீங்க, குறிப்பிட்ட நபரை மட்டும் எடுக்கிறீங்க, அட்லீஸ்ட் இவங்களை ரிஜெக்ட் பண்ணுறீங்களா? அவங்க கிட்டத்தட்ட ஒரு 10 மாத காலம் வந்து காத்திருக்காங்க இல்லையா, இந்த 10 மாத காத்திருப்புக்காவது குறைஞ்சபட்சம் நாங்கள் இந்த காரணத்துக்காக உங்களை ரிஜெக்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கலாமே. ஏன் அந்த தகவலை கூட இந்த அரசு வந்து சொல்லலை. இப்போ அரசு அவங்க தரப்புல இருந்து சொல்லிட்டாங்க, அவங்க யாரை பத்தியும் கவலை கிடையாது, சட்டத்தை பத்தியும் கவலை கிடையாது. ஒரு தலைமை நீதிபதி இப்படி வந்து பரிந்துரை பண்றாரு, அவர் இப்படி எச்சரிக்கையும் பண்றாரு. அதுவும் நீதித்துறையிலே, அதாவது அவர் வந்து தலைமை நீதிபதி, நீதித்துறைக்குள்ளே அவர் அவங்க ரெக்கமெண்ட் பண்ற ஒரு ஆள், அதாவது அவர் BR Gavai அவர்களோட தனிப்பட்ட விருப்பம் கிடையாது. இது ரூல்ஸ் படி இவங்களாம் சீனியர், இவங்களுக்கெல்லாம் இந்த தகுதி இருக்கு, இவங்க இந்த இடத்துக்கு வந்தால் ரொம்ப நேர்மையாகவும் கரெக்டாகவும் இருப்பாங்க, அதனால இவங்க இந்த இடத்த கொண்டு வந்து சேர்க்கணும்னு ஒரு ஆலோசனைக்கு பிறகுதான் இந்த பேரே பரிந்துரை பண்ணுது. அப்படி இருந்தும் நீதித்துறையிலே ஒரு உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி சொல்ற இந்த கொலீஜியம் சொல்றதையே இவங்க வந்து சட்டம் பண்ண மாட்டாங்கன்னா அப்போ அவங்களோட இது நாங்கள் எடுப்போம், நாங்கள் எடுத்தது தான் முடிவு அப்படின்ற மாதிரி அவங்க இருக்காங்களே. சரி, இந்த நீதிமன்றம் என்ன பண்ணுது? இப்போ நீதிமன்றம் இதுக்கு ஏதாவது எதிர்வினை ஆற்றி இருக்கணும் இல்லையா? அப்படி எதுவுமே செய்யலையே. இப்போ இவரை வேண்டாம்னு சொல்லி இது வரைக்கும் ஒரு அஃபீஷியலான ஒரு அறிவிப்பை அவர் கொடுக்கல, இதனால தான் அப்படின்னு. ஸோ அப்போ இவங்க என்ன பண்ணியிருக்கணும், மீண்டும் வலியுறுத்தி இருக்கணும், ஏன் இவங்களை நீங்கள் வந்து வேண்டாம்னு ரிஜெக்ட் பண்ணீங்க, அதுக்கான காரணத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கணும். இல்லை எங்களுக்கு இதில் ஆட்சேபனை இல்லை, நீங்கள் பண்ணதில் சரி அப்படின்னாவது இவங்க இது பண்ணணும். இல்லை ஒரு பொது அறிக்கையாவது அவங்க கொடுத்துருக்கணும். ஆனால் நீதிமன்றமும் ஏன் இப்படி மௌனமாக இருக்கு, அப்போ அரசு செய்கிறத செய்யட்டும், நம்ம வந்து சைலண்டாக இருப்போம் அப்படின்னு நீதிமன்றம் இருக்கா? இது எதில் கொண்டு போய் விடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனக்கு எல்லா தகுதியும் இருந்தும் நான் வந்து காத்திருந்து காத்திருந்து கடைசியில் இங்கே எந்த நீதியுமே கிடைக்காது அப்படின்ற மன வெறுப்புக்கு அவர் மட்டும் போக மாட்டார். யார் இப்போ இந்த இல்லை நிராகரிக்கப்பட்டார்ல அவர் மட்டும் போக மாட்டார். இதுக்கப்புறம் வரக்கூடிய வழக்கறிஞர்கள், அதை வழக்கறிஞர்களுடைய தகுதி அடிப்படையில் தானே எடுக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன போய் மெசேஜ் உள்ளே போய் சேருன்னா, நம்ம என்னதான் நல்லா இது பண்ணி நம்மளோட கெரியரோடைய இதை காமிச்சாலும், நம்ம டாப் மோஸ்டாக இருந்தாலும் இவங்க அவங்க முடிவு பண்ணுற ஆளை தான் உள்ளே கொண்டு போக போகிறாங்க, இதுக்கு எதுக்கு நம்ம வீணாக சிரமப்பட்டுட்டு அப்படின்ற மனநிலைக்கு அவங்க போயிடுவாங்க. ஸோ அது கடைசியில் எங்கே கொண்டு போய் முடிஞ்சிடும்? நம்ம இப்போ படிப்பை வந்து ரொம்ப கஷ்டமாகறாங்க, சிபிஎஸ்சியில் படிக்கிறவங்க மட்டும்தான் டாக்டருக்கு படிக்க முடியும் அப்படின்ற ஸ்டேஜுக்கு எது கொண்டு போய்க்கிறாங்க. நம்மளால முடியாதுப்பா, நம்ம வேண்டாம்ப்பா அப்படின்னு வெளியே வந்துடுவோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் இந்த நீதித்துறையும் போய் சேர்ந்துரும். ஸோ அதனால நீதிமன்றத்துடைய இந்த மௌனம்ன்றது ரொம்ப ஆபத்தானது. அதுதான் தான் சொல்கிறோம். இவர் தானாக முன் வந்து விலகி இருக்கார் பார்த்தீங்களா, அதுவும் மிக மிக ஒரு எச்சரிக்கையான ஒரு செய்கையாக நம்ம எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா அவருக்கு எல்லா தகுதியும் இருந்தும் அவர் வந்து எனக்கு வேண்டாம், இனி இது கிடைக்காது அப்படின்னு தானா முன் வந்து போறாரா, இல்லை இவர் வந்து வற்புறுத்தி வாங்க வைக்கிறாங்களா? ஏன்னா இந்த மாதிரி பல பல பேர் இந்த மாதிரி தானா முன் வந்து, அதாவது கொலாஜியத்தால் ரெக்கமெண்ட் பண்ணப்பட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 10 மாதம் அப்படின்னு வெயிட் பண்ண வச்சு காத்திருக்க வச்சு கடைசியில் அவங்களுக்கு இந்த மாதிரி எந்த காரணமும் சொல்லாமல் அவங்கள இந்த மாதிரி ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. பல பேர் இது பண்ணியிருக்காங்க. அதில் சில முக்கியமான ஆட்களை வந்து இப்போ நம்ம பார்ப்போம். ஸோ இதே மாதிரி தான் ஸ்வேதா ஸ்ரீ மஜ்மாதார், அதாவது இவங்க வந்து ஒரு இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி லாயர். இவங்களை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா டெல்லி ஹைகோர்ட்டுக்கு நீதிபதியாக நீங்கள் வந்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லி பரிந்துரை பண்ணுறாங்க. எப்போனா 2024 ஆகஸ்ட்ல இந்த கொலிஜியம் வந்து இவங்களை ரெஃபர் பண்ணுது. இவங்க கூட இன்னும் 3 பேர், திக்பால், ஹரிஷ், அப்புறம் சங்கர் இப்படின்னு 3 பேரை வந்து இவங்க ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. இதில் இவங்க 3 பேர் செலக்ட் ஆயிடுறாங்க. ஆனால் இவங்களை மட்டும் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. ஏன் அப்படின்ற காரண காரியம் அவங்களுக்கும் சொல்லப்படலை. ஸோ இவங்களும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு சரி இது இனி நமக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லி அவங்களும் என்ன பண்ணிடுறாங்க, வாண்டடாக போய் அதை வாபஸ் வாங்கிடுறாங்க. நான் இனி அந்த இதுக்கு வரல, இந்த வம்புக்கே வரல அப்படின்ற மாதிரி. ஸோ 2024 ஆகஸ்ட் சொல்லி 2025 ஜனவரி வரைக்கும் அமைதியாகவே இருந்து அப்படியே கடந்து போகிறது. ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க, ஏன் எதுக்கு அப்படின்னு எந்த தகவலுமே சொல்லாமல் அப்படியே அமைதியாக கடந்து போகிறது. இதே மாதிரி இன்னொருத்தருடைய கேஸும் வந்து வருது. அதாவது ஆர் ஜான் சத்யன் அப்படின்றவரை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பிப்ரவரி 16, 2022 மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு வந்து நீதிபதியாக வரணும் அப்படின்னு சொல்லி கொலீஜியம் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுது. இவரோட 2 பேரோட பேரும் ரெக்கமெண்ட் பண்ணுது. அந்த 2 பேரையும் வந்து இவங்க வந்து செலக்ட் பண்ணிடுறாங்க. ஆனால் இந்த ஜான் சத்யன் அப்படின்றவரை மட்டும் இவங்க ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. ஆனால் இந்த வாட்டி காரணம் சொல்கிறாங்க, எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவரை ஏன் நாங்கள் வந்து நீதிபதியாக நாங்கள் பரிந்துரை பண்ண மாட்டோம் அப்படின்றது என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, அவருடைய பழைய சோசியல் மீடியாவில் அவர் தொடர்ந்து மோடி அவர்களை பற்றி சில ஆப்ஜெக்ஷன் வைக்கிறாரு. இப்படி ஆப்ஜெக்ஷன் வைக்கிறவரை வந்து நாங்கள் எப்படி நீதிபதியாக நாங்கள் ப்ரொமோட் பண்ணுவோம்? ஸோ சோசியல் மீடியாவில் மோடியை பற்றி இவர் விமர்சனம் பண்ணிட்டாரு, அதனால அவரை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். இது என்ன கதையாக இருக்குது? ஒரு அரசியல் வாழ்க்கையில் இருக்கவங்கள, பொது வெளியில் இருக்கவங்கள யார் வேணால் விமர்சனம் பண்ணுவாங்க. இப்போ நம்மளுக்கு இவர் செய்கிறது சரியில்லை, இவர் வந்து நாட்டுக்கு இவர் செய்கிறது வந்து ஒரு கேடாக வருது அப்படின்னா யார் வேணாலும் விமர்சனம் பண்ண தான் செய்வாங்க. ஆனால் அந்த விமர்சனம் ஒரு காரணம் சொல்லி அவரை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அப்போ மோடின்றவரை யாருமே விமர்சனம் பண்ணக்கூடாதா, விமர்சனத்துக்கே ஆளாகாத ஒரு ஆளா அப்படின்ற கேள்வி வருது இல்லையா? அதை ஒரு காரணம் காய்ச்சி, அதுவும் சோசியல் மீடியாவில் போட்டதை ஒரு காரணம் காய்ச்சி இவருடைய இதுவே அவங்க ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ஆனால் கொலாஜியம் என்ன சொல்லுதுன்னா, இப்படி கவர்மெண்ட்டையோ இல்லை ஒரு அரசியல் தலைவரையோ விமர்சனம் பண்ணுறதுக்காகலாம் நீங்கள் வந்து அவரை ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான காரணமாக ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி அப்போ கொலாஜியம் வந்து சொல்லிடுறாங்க, ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. அதை ஒரு காரணமெல்லாம் ஏற்றுக்க முடியாதுப்பா அப்படின்னு. ஆனாலும் அதுக்கப்புறமா இப்போ ஜான் சத்யன் அவர்களுக்கு இந்த பதவின்றது கொடுக்கப்பட்டதா, மறுபடியும் வலியுறுத்தியும் அந்த பதவின்றது கொடுக்கப்பட்டதா அப்படின்னு கேட்டால் அதுதான் இல்லை, அவர் கொடுக்கல. அவரும் வழக்கம் போல மற்றவங்களை போய் மற்றவங்கள மாதிரி தானாக முன் வந்து வாபஸ் வாங்கிறார். இல்லை நான் வந்து இந்த விளையாட்டுக்கு வரல அப்படின்ற மாதிரி அவர் வாபஸ் வாங்கிறார். ஸோ இப்போ என்ன நம்மளுக்கு தோணுதுன்னா, இப்போ அரசு அது இஷ்டத்துக்கு அது ஒரு முடிவு எடுக்குது, இந்த நீதிமன்றமும் மௌனமா இருக்கு. இந்த நீதிமன்றத்தோட இந்த மௌனம் அப்படின்றது இவங்க என்ன வேணாலும் செய்வாங்க, அதை நாங்கள் கையை கட்டி வேடிக்கை பார்ப்போம் அப்படின்ற மாதிரியான ஒரு இடத்துக்கு நகருதோ, அப்போ அது எல்லாருக்குமே என்ன மெசேஜை கொண்டு போய் சேர்க்குதுன்னா, நம்ம என்னதான் ரூல்ஸ் படி நம்மளுக்கு சீனியாரிட்டி இருந்தாலும் என்ன தகுதி இருந்தாலும் நம்ம இவ்வளோ கேஸ் இது பார்த்துருக்கோம், இத்தனை வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம், அந்த இதெல்லாம் இருந்தாலும் அவங்க யார், அதாவது இந்த அரசு யார் நீ நினைக்குதோ அவங்கள தான் அதுக்குள்ளே உள்ளே வந்து கொண்டு வந்து உட்கார வைக்கும், அதை நீதிமன்றம் கை கட்டி வேடிக்கை பார்க்கும் அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. ஸோ இப்போ அரசு அதோடைய முடிவை அது செஞ்சுட்டு தான் இருக்குது. ஸோ நீதிமன்றம் என்ன செய்ய போகுது அப்படின்ற கேள்வி வராது. நீதிமன்றத்தை விட இப்போ உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியாக இருக்க BR Gavai அவர்கள் இதுக்கு என்ன பண்ண போறாரு? வெறும் ஸ்பீச்சோட அவர் நிறுத்திக்க போறாரா, இல்லை அதிரடியா ஆக்ஷன்ல இறங்க போறாரா? ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் சொன்னார், எல்லாமே இது வந்து ரொம்ப டிரான்ஸ்பரன்சியா இருக்கும், நாங்கள் வந்து தகுதி அடிப்படையில் பிரதிநிதித்துவத்தோட அடிப்படையில் தான் நாங்கள் இதை எடுப்போம் அப்படின்னு சொன்னவர். ஏன் இத்தனை பேர் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க? இதெல்லாம் பழசு. நான் இதுக்கு முன்னாடி சொன்னேன்னு பார்த்தீங்களா, ஜான் சத்யன், அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க சொன்னல ஸ்வேதாஸ்ரீ, இவங்கெல்லாம் பழசு. இப்போ ரீசெண்டாக இவர் தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்றுக்கிட்ட பிறகு இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு. இதுக்கு இவர் என்ன ஆக்ஷன் எடுக்க போறாரு? ஏன்னா இவர் தானே சொன்னாரு எல்லாத்த விடையும் சட்டம்தான் பெருசு அப்படின்னு. ஆனால் இப்போ அரசு, இந்த மோடி அரசு நடந்துக்கிறது சட்டம் பெருசு நீங்கள் வேணால் சொல்லுங்கள், நாங்கள் எங்கள் இஷ்டத்துக்கு நாங்கள் தான் பெரியவங்க மாதிரி நடந்து போன்னு அவங்க நடந்துக்கிறத எப்படி BR Gavai அவர்கள் உடைக்க போறாரு அப்படின்னு தான் நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும்.